அல்லேலூயா. கிருபையுள்ள ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். காலைதோறும் அவருடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது. இந்த காலையிலும் கூட அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் புதிய கிருபைகளை அவர் பரலோகத்திலிருந்து அனுப்பி நமக்கு தந்து நம்மை பலப்படுத்தி இந்த நாள் முழுவதும் நம்மை வழிநடத்த வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்டதான வேத பகுதி அப்போஸ்தலர் 10வது அதிகாரம் 35வது வசனம். எந்த ஜனத்திலாயினும் அவருக்கு பயந்திருந்து நீதியை செய்கிறவன் எவனோ அவனே அவருக்கு உகந்தவன் என்றும் நிச்சயமாய் அறிந்திருக்கிறேன். எந்த ஜனத்திலும் சரி, அவருக்கு பயந்திருந்து நீதியை செய்கிறவன் எவனோ அவனே ஆண்டவருக்கு உகந்தவன். அதாவது எந்த ஜாதியா இருந்தாலும் சரி, யாரா எந்த பாஷைக்காரனா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, யார் யாரெல்லாம் இந்த ஜீவனுள்ள தேவனுக்கு பயப்படுகிறார்களோ, ஆம், பயந்து நீதியை செய்கிறார்களோ அவர்கள் ஆண்டவருக்கு பிரியமானவர்கள் என்று அப்போஸ்தலனாகிய பேதுரு கொர்நேலியுவின் வீட்டிலே பிரசங்கம் பண்ணுகிறத பார்க்கிறோம். இந்த பிரசங்கத்தை கேட்ட எல்லார் மேலும் பரிசுத்தாவியானவர் இறங்கினார். அப்பொழுது அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தார்கள். அவர்கள் சத்தியத்தை அறிந்து பரலோக ராஜ்யத்துக்கு பங்குள்ளவர்களாக மாற்றப்பட்டார்கள். அங்கு விசேஷித்த ஜனங்கள் இருந்தார்கள். கொர்நேலியுவின் வீட்டார், ஆம், கொர்நேலியுனுடைய விசேஷித்த நண்பர்கள், அவனுடைய உற்றார் உறவினர் எல்லோரையும் அவன் அழைத்து வைத்திருந்தான். காரணம், அவனுக்கு ஒரு வாஞ்சை, எப்படியாவது எல்லோரும் பரலோக ராஜ்யம் போக வேண்டும். இந்த காலை நேரத்தில் நமக்கும் அப்படி ஒரு வாஞ்சை வேண்டும். என் குடும்பத்தில் என் இனத்தார் யாவரும் பரலோக ராஜ்யம் போக வேண்டும். என் வீட்டில் எல்லோரும் பரலோக ராஜ்யம் வர வேண்டும். அந்த ஒரு வாஞ்சை, அந்த வாஞ்சையோடு நாம் ஜெபிக்கும் போது, அதற்கான முயற்சிகளை எடுக்கும்போது நிச்சயமாக அருமையான தேவ பிள்ளைகளை கர்த்தர் அதை வாய்க்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் அவித்த ஒரு வாஞ்சையை உங்களுக்கு தருவாராக. சங்கீதம் 4:3 வசனத்தில் வாசிக்கிறோம். பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள். நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் கேட்பார். ஆம், பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார். ஆண்டவர் தமக்காக தெரிந்து கொள்ளுகிற தேவன். எப்படி உங்களை என்னை அவருக்காக தெரிந்து கொண்டாரோ அதுபோல பக்தியுள்ள எல்லோரையும் கர்த்தர் தெரிந்து கொள்ளுகிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே ஆண்டவரே, என் இனத்தாரை தெரிந்து கொள். கொர்நேலியுவின் வீட்டார், அவனுடைய உற்றார் உறவினர், அவனுடைய விசேஷித்த நண்பர்கள் எல்லோருக்கும் அபிஷேகம் கொடுத்தீரே, எல்லோரும் ஞானஸ்நானம் எடுக்க கிருபை செய்தீரே. அதுபோன்ற ஒரு அனுபவத்தை எனக்கு என் வீட்டில் தாரும் என்று கேட்போம். நிச்சயமாக கர்த்தர் உங்களை நடத்துவார். இந்த நாளிலும் கூட அதற்கான முயற்சிகளை எடுக்க ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. இந்த நாள் உங்கள் வாழ்க்கையிலும் கூட மிகுந்த ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிற நாளாய் ஆண்டவர் அமைத்து தருவாராக. கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம்.
உன்னதங்களில் வாசம் பண்ணுகிற பரலோக பிதாவே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். அருமையான இந்த நேரத்துக்காக ஆண்டவருக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். எண்ணி முடியாத அதிசயங்களை அற்புதங்களை ஒவ்வொரு நாளும் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே செய்து நீர் மாறாதவர், நீர் ஜீவிக்கிறவர் என்கிறதை எங்களுக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறீரப்பா. இந்த நாளிலும் அவ்விதமான காரியங்களை செய்யும். இவருடைய வேண்டுதலை கேளும், விண்ணப்பங்களை கேளும், அதிசயமான காரியங்களை செய்யும். கர்த்தர் கூட இரும். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.